Praise the Lord. ரோமர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆமேன். நம்மை குறித்ததான எண்ணம் நமக்குள்ளாக எப்படி இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று. ஆமென். அதாவது நம்முடைய எண்ணம் முதலாவது எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்தோம்னா, நாம் பாவத்திற்கு மரித்து விட்டோம், இப்பொழுது நாம் ஆண்டவருக்கென்று பிழைத்திருக்கிறோம் என்று. நாம் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டுட்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையை குறித்து நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்று இங்கே வாசிக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஆனால் மனிதர்களாய் நாம் வாழும்போது ஒரு சில பாவங்கள் நம்மிடத்தில் இருக்கத்தான் செய்யும் என்று சொல்லிட்டு பாவத்திற்கு நாம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அதனுடனே கூட வாழ முடியாது. இங்கே நமக்கென்று சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் பாவத்திற்கு மரித்து விட்டோம். அதாவது பாவத்திற்கு நாம் முற்றிலுமாக மரித்து விட்டோம். இனி அதை செய்வதற்காக நாம் பிழைத்திருக்க போவது கிடையாது. நாம் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம். இந்தந்த பாவம் எல்லாம் நமக்குள் இருக்கத்தான் செய்யும், இதெல்லாம் நம்ம விட்டு போகாது என்று அர்த்தம் கிடையாது. நம்மால் முற்றிலுமாக நீதிமான்களாய் வாழ முடியும். அப்படிதான் நாம் வாழ வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்டுட்டோம்னா கூட நாம் இப்பொழுது மனிதர்களாய் தான் இருக்கிறோம். ஆகையால் இந்தந்த பாவம் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கத்தான் செய்யும் என்று அர்த்தம் கிடையாது. அதை நாமே நம்மை வஞ்சித்து கொண்டு செய்கிறவர்களாய் இருக்கிறோம். இங்கே வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், பாவத்திற்கு மரித்து தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம் என்று. ஆகையால் இனிமேல் அந்த பாவத்தை செய்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அப்படி செய்வது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். நம்மால் பாவம் செய்யாமல் ஆண்டவருக்கென்று வாழ முடியும். ஆமேன். அதே போல இரண்டாம் காரியம், நாம் பாவத்திற்கு மரித்து விட்டோம், இப்பொழுது ஆண்டவருக்கென்று பிழைத்திருக்கிறோம். ஆமேன். முன்பதாக நாம் பாவிகள்தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்பொழுது நாம் ஆண்டவருக்கென்று பிழைத்திருக்கிறதுனால் நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். ஆகையால் சாத்தானும் சில எண்ணங்களை நமக்கு கொண்டு வந்து, இவ்வளோ பாவியா இருக்கிறியே, நீ எப்படி ஆண்டவரிடத்தில் நெருங்கி போக முடியும், அவர் எப்படி உன்னை ஏற்றுக்கொள்வார் என்று சில சந்தேகங்களை நம்முடைய இருதயத்தில் விதைக்கும் பொழுது நம்மால் தைரியமாய் சொல்ல முடியும், நான் முன்பதாக பாவியாய்தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன், ஆனால் இப்பொழுது நான் பாவி அல்ல, நீதிமான். காரணம், நான் இப்பொழுது பாவத்திற்கு மரித்து ஆண்டவருக்கென்று பிழைத்திருக்கிறேன். ஆகையால் நான் பாவம் செய்கிறவன் கிடையாது, ஆண்டவராலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன் என்று. ஆமென். இந்த எண்ணம் நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். இந்த இரண்டு காரியத்தையும் நாம் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள கடவோம். நாம் இப்பொழுது பாவத்திற்கு மரித்து ஆண்டவருக்கென்று பிழைத்திருக்கிறோம். ஆகையால் நான் மறுபடியும் பாவம் செய்வதற்கோ இல்லைனா பாவத்திலேயே வாழ்வதற்கோ எனக்கு உரிமை கிடையாது. நான் இப்பொழுது பாவத்தை வெறுத்து ஆண்டவருக்கென்று வாழ வேண்டும். அதே போல இரண்டாம் காரியம், நாம் முன்பதாக பாவிகளாய் தான் இருந்தோம். ஆனால் இப்பொழுது நாம் ஆண்டவராலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் நம்முடைய பழைய பாவ வாழ்க்கை இப்பொழுது நாம் வாழக்கூடிய நீதிக்குரிய வாழ்க்கைக்கு எந்த ஒரு தடங்களையும் கொண்டு வர முடியாது. ஆமென். சாத்தான் அப்படிப்பட்ட சந்தேகத்தின் விதைகளையும் இல்லை என்றால் அவன் முன்வைக்கிற குற்றப்படுத்துதலுக்கும் நாம் பயப்பட வேண்டாம். ஆண்டவர் நம்மை அந்த பாவத்திலிருந்து ரட்சித்து இப்பொழுது நம்மை நீதிமானாக வைத்திருக்கிறார். ஆகையால் நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரே நம்மை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். இதை தான் நாம் வேதத்திலே கூட வாசிக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஆமென். ஆகையால் நாமும் பாவத்திற்கென்று பிழைத்திராமல் நமக்கென்று தம்மை தாமே ஒப்பு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று பிழைத்திருப்போம். இப்படி நாம் வாழ்வதே ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையாய் இருக்கிறது. ஆகையால் ஆண்டவரே, நான் பாவத்திற்கென்று பிழைத்திராமல் உமக்கென்று பிழைத்திருக்க, உமக்கென்று நான் வாழ எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்போம். அவரே நம்மை வழி நடத்துவார். ஆமேன்.